தினமலர் பத்திரிகை அந்த பத்திரிகையை பொறுத்தவரை நம்முடைய பொன்மலை செமல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் எவ்வளவோ உதவிகள் செய்து அதன் மூலம் வந்து அந்த பத்திரிக்கை வந்து தொழில் தர்மம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற வகையில் பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றி புரட்சி தலைவர் உதவினர் ஆனால் இன்றைக்கு பிஜேபியை வந்து தலையில் தூக்கி வைத்துக்கொண்டு ஜீரோவாக இருக்கின்ற அண்ணாமலையை தலையை தூக்கி வைத்துக்கொண்டு இன்றைக்கு அண்ணாமலைக்கு துதிப்பாடு அதில் எங்களுக்கு மாறுபட்ட இல்லை ஏன்னா தினவர் பத்திரிக்கை வந்து அவங்க பத்திர தினமலர் வந்து ஒரு தனிப்பட்ட பத்திரிகை அது யாரோட துதி மாறுபட்ட இல்லை ஆனால் ஜீரோவாக இருக்கின்ற பிஜேபிக்கு ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் ஜீரோவாக இருக்கின்ற அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் எழுதுகிறார் எழுது ஆனால் எங்கள் இயக்கம் இந்த எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களோடு கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனால் எடப்பாடிய தலைமையில் ஒரு எரிச்சல் இன்றைக்கு கழகம் இன்றைக்கு ஒரு வெற்றி நடை போடுகின்ற ஒரு நிலை இங்கேயே பார்த்துருப்பீங்க நீங்கள் எந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து சென்னை மண்டலம் அதே போன்று வேலூர் மண்டலம் அதே போன்று இப்போ வந்து விழுப்புரம் மண்டலம் சா மாலை வந்து சேலம் மண்டலம் நாளை மறுநாள் வந்து தஞ்சாவூர் மண்டலம் அதுக்கப்புறம் திருச்சி மண்டலம் அதுக்கப்புறம் திருநெல்வேலி மண்டலம் அதுக்கப்புறம் வந்து மதுரை மண்டலம் அதுக்கப்புறம் கோவை மண்டலம் இப்படி ஒவ்வொரு மண்டலம் வாரியாக மக்களுடைய கருத்துக்கள் கேட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க மக்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் என்ன அதில் எத்தனை அமைப்புகள் நிச்சு கொடுங்க கிட்டத்தட்ட வந்து விவசாயிகள்லேருந்து விவசாயிகள் விவசாய சங்க நலன் விவசாய தொழிலாளர்கள் வணிகர் சங்கம் மீனவர் சங்கம் நெசவாளர் சங்கம் வியாபாரிகள் சங்கம் அமைப்பு தொழிலாளர் சங்கம் ரயில்வே தொழிற்சங்கம் அரசு அலுவலர்கள் ஆசிரியர் சங்கம் சிறு குறு தொழில் மீறிட்டாளர் சங்கம் வழக்கறிஞர் சங்கம் வழக்கறிஞர் குமாசா சங்கம் என்எல்சி சங்கம் லைன் சங்கம் ரோட்டு சங்கம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஃபோட்டோ வீடியோ சங்கம் இத்தனை சங்கங்கள் வந்து இங்கே வந்து மனு கொடுக்குறாங்கன்னா அந்த சங்கங்களுக்கு என்ன நம்பிக்கை பொதுவாக அனைத்து அண்ணாமதுராவோட முன்னேற்ற கழகம்தான் இதை வந்து ஒரு வாதிட்டு அதன் மூலம் நம்முடைய உரிமைகளை தருகின்ற ஒரு இயக்கம் எனவே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற தான் சலுகைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு க கழகம் ஒரு கட்சி என்ற இயக்கம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க எந்த அளவுக்கு கிழிச்சோடு வந்துடுவேன் அன்னைக்கு இது தினமலர் தெரியலையா அன்றைக்கி இலவு காத்த கிளி யார் இரவு காத்து நாங்கள் யாருக்கு இலவு காக்க வேண்டிய அவசியம் இல்லை அது வந்து பிஜேபிக்கு இருக்கலாம் திமுகவுக்கு இருக்கலாம் அதே போல மற்ற கட்சிகள் இருக்கலாம் ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கொண்டிருக்கின்றது இயக்கம் என்பது ஒரு மாபெரும் இயக்கம் நாங்கள் யாருக்காக காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு தனித்தன்மையோடும் சரி கூட்டணியோடும் சரி ஒரு மாபெரும் வெற்றி கண்ட இயக்கம் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக இயக்கம் என்பதை தயவு செய்து தினமலர் போன்ற பத்திரிகைகள் வந்து மறந்துவிடக்கூடாது இந்த பிஜேபி துதிப்பாடுங்க அண்ணாமலை துதிப்பாடுங்க நீங்கள் வந்து எப்படி வந்து திமுகவுக்கு முரசொலியாக இருக்கோம் அதே போல் வந்து பிஜேபிக்கு முரசொலியாக வந்து தினமலர் இருக்கட்டும் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில் ஆனால் இது போன்ற ஒரு பொதுச் செயலாளரை வந்து குறிவைத்து இது போன்ற அந்த கருத்துக்களை வந்து செய்து ஒரு பத்திரிகை தலைமையை காப்பாற்றுகின்ற வகையில் வெளியிட வேண்டாம் என்று தெரிவித்து எங்களுடைய கண்டனத்தை அந்த திந்தி அண்ணாம்தாவோட முன்னேற்ற கழக சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்